என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் இரண்டாம் கட்டமாக நடக்க இருக்கிறது. இதில் நான் வந்து என்னோட படக்குழுவினர் அனைவருடன் சேர்ந்து கலந்து கொள்ள இருக்கிறேன். இந்த படத்தில் வந்து துரை செந்தில்குமார் இயக்குகிறார், ஜிப்ரான் மியூசிக் பண்ணுறாங்க. முக்கியமான கேரக்டரில் ஆண்ட்ரியா ஷாம் பண்ணுறாங்க மற்றும் ஜோடியா வந்து பாயல் ராஜ்புத் பண்ணுறாங்க. மேலும் பல முக்கிய கதாபாத்திரங்களில் முன்னணி நடிகர் நடிகைகள் நடிக்க இருக்கின்றார்கள். இப்போ இது வந்து ஒரு தூத்துக்குடியில் ஹார்பர் சரௌண்டிங்கில் உள்ள விஷயங்களான இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இது தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது. இது ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு அனைவரும் சேர்ந்து செயல்பட்டு.
சார், இப்போ கேரளா வந்து பார்த்தீங்கன்னா ஹேமா கமிட்டி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. சினிமா துறையில பெண்களுக்கு பாலியல் தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. Tamil சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் துறையில் புகார் இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து 5000 வந்து தடை விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆனால் Tamil சினிமாவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களை நம்பிதான் இருக்கே தவிர ப்ரொடியூசர்களை நம்பி கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு பெரும் நடிகர் யார் முடிவு பண்ணாலும் அவர் தான் ப்ரொடியூசர். ஸோ அந்த பட்சத்தில் எப்படி வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து நடிகர்களுக்கு வந்து தடை விதிக்க முடியும்? இது எப்படி சாத்தியப்படும் சார்?
இல்லை, குற்றச்சாட்டு உறுதியானால் கண்டிப்பாக அது வந்து 5 வருஷம் தடைன்றது வரவேற்கத்தக்கதான். அதே போல் கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஹேமா கமிட்டியுடைய அறிக்கை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த உயர்நீதிமன்றம் தக்க உத்தரவு பிறப்பிக்கும் என்று நம்புகிறேன்.
சார், இல்லை சார், அது தடைன்றது Tamil சினிமால சாத்தியப்படுமா? ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் நடிகர்களை நம்பிதான் ப்ரொடியூசர் இருக்காங்க. ப்ரொடியூசரால எப்படி பண்ண முடியும்? கிரவுண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மையான இதுவாக இருக்கு. ஸோ அந்த இருக்க பட்சத்தை எப்படி நடிகர்?
இல்லை, இப்போதைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது ப்ராக்டிக்கலாக செயல்படுத்தும் போது எப்படி ஒரு குற்றச்சாட்டு உறுதி பண்ண வேண்டியது, அது வந்து தவறே கிடையாது.
சரி, ஓகே சார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து ஒரு நடிகர் இல்லாம ஒரு தொழிலதிபர் கூட இப்போ ரீசெண்டாக 2 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா அவரோட ஓனர் வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து கேள்வி கேட்டதுக்காக நேற்று வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் ஏதோ தவறாக பேசுனதா ஏதோ புரிவு பண்ணல. இதை குறித்து நீங்களும் இதை குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, அவர் ரொம்ப யதார்த்தமாக நகைச்சுவையோட ஒரு பேட்டி கொடுத்தாரு. ரொம்ப யதார்த்தமாக நகைச்சுவையோட பேசினாரு. ஆனால் அதில் சில கருத்துக்கள் வந்து மத்திய அமைச்சருக்கு வந்து சில உடன்பாடு இல்லை. ஸோ அதனால வந்து அவங்க வந்து அதை அவருக்கு தெரியப்படுத்தும் போது அதுக்கு வந்து அந்த தொழிலதிபர் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. இதில் பெருசுப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லை.
சார், திரையுலகை தாண்டி அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு வந்து தொழில்துறை, சினிமா, அரசியல் மூன்றுமே ரொம்ப பிடித்தமானது. ஸோ மூன்றிலுமே இணைந்து பயணிப்பேன்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் வந்து ஈஸியாக வந்து வந்துருது. ஸோ கதை தான் முக்கியன்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாங்க. ஆனால் கதை உள்ள படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிறது மிகப்பெரிய சிரமங்கள் இருக்கு. பணம் உள்ள நடிகர்களோட படம் தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க
இல்லை, இப்போ அதே போல் அந்த மகாராஜா ப்ளஸ் இந்த டிமான் டூ காலனி, அதே போல் கழுகு, இதே போல் படங்கள்லாம் நல்ல ஒரு வெற்றிகரமாக அமைஞ்சுது. நல்ல ஸ்டோரி, கண்டென்ட் ஓரியன்டாக போச்சு. ஸோ பெரிய ஸ்டார் படம்னும் போது அவங்களுக்குள்ள கமர்ஷியல், அவங்களுக்குள்ள எதிர்பார்ப்பு, அதுக்குள்ள ரசிகர்கள், அது ஒரு ஃபேண்டசி ஃபிலிமாக நம்ம பார்த்துட்டோம்னா அது ரெண்டுமே ரசிக்க தான் வேணும், ரெண்டுமே வெற்றி அடைய தான் செய்யும்.
சார்?
இந்த தூத்துக்குடினாலுமே வந்து வெட்டி குத்து தான் கருவாடு தான் ஃபேமஸ்.
மோஸ்ட்லி Tamil
இந்த உங்க படம் எப்படி இருக்கும்?
அதான் என்னுடைய படம் வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓரியன்ட் படம் தான். படத்தை முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷனாக பார்க்கலாம். ஆக்ஷன் ப்ளஸ் கண்டென்ட் இருக்கும்.
சரி, இப்போ தமிழ் சினிமா வந்து அரசியலுக்கு வந்து சினிமா வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா, எம்ஜிஆர் அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ விஜய் வந்து சினிமா வந்து அரசியலுக்கு வராரு. அவரோட முதல் மாநாடு நடக்கிறதுக்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் சந்தித்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் தாக்கு பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அரசியலில் இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மும்முனை போட்டிகள் தான் அந்த முறை இருக்கும். இதில் எந்த கூட்டணி சரியான கூட்டணி அமைக்குதோ, ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைக்குதோ அவங்க தான் வெற்றி பெற முடியும். தனித்து யாருமே இதில் வந்து வெற்றி ஏற்பட முடியாது.
சரி, இப்போ கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி வந்து தற்போது ரொம்ப பலமா இருக்கு. அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்சிகள் வச்சிருக்காங்க. இப்போ விஜய் கூட கூட்டணி சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இதான் ஒரு கொள்கையை வச்சு வந்த நிலையில.
இல்லை, ஆமாம், அதனால அது காலம் இன்னும் இருக்கு. முன்னாடி இன்னும் 2026 காலங்கள் இருக்கு. ஸோ அதனால அதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
சரி, இப்போ வந்து நீங்க வந்து மீண்டும் ஃபியூச்சர்ல வந்து அரசியலுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கேனே, என்னுடைய கொள்கைக்கு ஒத்து போகிற கட்சிகளோடு இணைந்து செயல்படுவேன்.
இப்போ தமிழ்நாட்டில் முக்கியமான சித்தாந்தம் வந்து திராவிட கொள்கை தான். அதில் நீங்க ஒத்து போறீங்களா?
திராவிட கொள்கை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான்.
Okay sir.
Thank you.
Any question? Sir, இப்போ நீங்க வந்து இதுக்கு முந்தின படத்துக்கும் இந்த படத்துக்கும் எந்த மாதிரியான கேரக்டர் டிஃபரெண்ட் இருக்கும், அந்த படத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, இந்த படம் டோட்டலாக வித்தவுட் மேக்கப். ஸோ இது ஒரு ரக்கடான ஒரு film, content orient film, story orient. So அந்த கதாபாத்திரத்துக்கான எல்லா ஆக்டர் ஆக்ட்ரஸும் அந்த கதாபாத்திரத்தில் இணைஞ்சு நடிக்க போகிறாங்க. இது ஒரு போன படத்துலேருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு கான்ட்ராஸ்ட் படமாக இருக்கும். இது மக்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக ஜனரஞ்சமாக பிடிக்கும்னு நம்புகிறேன்.
சார், சமூக வலைத்தளங்கள் அதிகமாக பேசப்படுவது என்னன்னா, நீங்க வந்து பணம் நிறைய பணம் செலவு செய்து படம் எடுக்கிறீங்க. ஆனா அந்த பணத்தை வந்து எந்த கதைக்கு வந்து செலவு பண்ணுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து முடிவு பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, பலரும் பல விதமான கருத்துக்கள், யார் வேணால் என்ன வேணால் சொல்லலாம். ஆக்சுவலி எங்களுக்கு அது வந்து ஒரு வெற்றி படம் தான். எங்களை பொறுத்த வரைக்கும் அது வெற்றி படம் தான். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து தமிழக முதல்வர் வந்து இன்னைக்கு வந்து வெளிநாட்டு பயணத்தை முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த வெளிநாட்டு பணம் மிக வெற்றிகரமாக அமைஞ்சதுன்னு கேள்விப்பட்டேன். தமிழக முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ வெளிநாட்டில் முதலீடுகள் வந்து அதிகமாக இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து ஈர்க்கிறதுக்காக சிஎம் போயிருக்காப்புல. நீங்க வந்து ஒரு பிசினஸ் மேனேஜரா பட்ஜெட் உங்களை கேட்கப்பட கேள்வினா, என்ன மாதிரியான தொழில் முதலீடுகள் வந்து தமிழகத்துல வந்து வெற்றியை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க? அந்த மாதிரியான முதலீடு
இல்லை, இப்போ போர்டு தொழிற்சாலை வருது. இதே போல பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. எந்த ஒரு ஒப்பந்தமும் தொழில் வளர்ச்சி தானே, பொருளாதாரம் வளர்ச்சி தானே. தொழில் வளர்ச்சி அடையும் போது பொருளாதாரமும் வளர்ச்சி அடைய போகுது.
சரி, ஓகே. விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது ரசிகர்களுக்கு என்ன அவரோட ரசிகர்கள்.
இல்லை, அது வந்து இப்போ முன்னாடி வந்து ரசிகர்கள் வந்து விஜயை தேடி போயிட்டு இருந்தாங்க. இப்போ விஜய் சார் வந்து ரசிகர்களை தேடி வரப்போறாரு. ரசிகர்கள் கொண்டாட்டம் தானே,
கோர்ட்ல உங்களுக்கு எந்த விஜய் சார் ஃபேவரட்? அப்பா விஜயா, பையன் விஜயா?
ரெண்டுமே சூப்பர்.
உங்களோட ஃபேவரட் யாரு?
சார், இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, சார், மத்திய அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அமைச்சர் ஒரு அறிவிப்பு சொன்னாங்க, மாநிலங்கள் வந்து ஒன்றுகொண்டா ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோலியம் வந்து கொண்டு வரப்படும் சொல்லியிருந்தாங்க. பெட்ரோல் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தாலும் ஏகப்பட்ட விலைவாசி உயர்வுகள் எல்லாம் கட்டுப்படும். ஆனா தற்போது எந்த ஒரு மாநில அரசும் இதை பத்தி வந்து எந்த ஒரு கருத்தும் சொல்லல. பெட்ரோல் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரதுக்குண்டான உங்களோட கருத்து எப்படி சார்?
இல்லை, அது மத்திய மாநில அரசுகள் வந்து அதுக்கு அவங்க கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு எடுக்கிற ஒரு முடிவு தான் கடைசி. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சார், ஸ்ரீநகருடைய வளர்ச்சிக்கு, தொழில் வளர்ச்சிக்கு வெள்ளையன் அவர்களுடைய பங்களிப்பு அதிகம். இப்போ அவருடைய மறைவு எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மிக துயரமானது தான். ஏன்னா அவருடைய சேவை வந்து மிகப்பெரிய சேவை. அவர் ஆரம்பத்திலிருந்தே ஒரு வியாபாரி சங்கத்தை ஆரம்பித்து இந்த வியாபாரிகளை ஒருங்கிணைச்சு மிக நெடிய பயணத்தில் அவர் வந்து பயணித்தார். இன்று அவர் நம்மளிடையே இல்லை என்றாலும் அவருடைய முயற்சியும் அவருடைய உழைப்பும் நம் கண்முன்னே அனைவரும் நிற்கும்.
சார், இப்போ ஜிஎஸ்டி கொண்டு வந்த பிறகு தொழில்துறையில பாதிப்புகள் இருக்கா? இல்லாட்டி தொழில்துறைக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாக ஜிஎஸ்டி இருக்கா?
இல்லை, அதாவது எல்லா நாடுகளுமே இதே போல் இப்போ வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு இதெல்லாம் செய்ய தான் செய்யணும். அப்போதான் ஒரு சீரான ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க முடியும். இதில் வந்து குறைகளை நிறைகளை வந்து மத்திய அரசு வந்து அப்பப்போ வந்து குழு அமைச்சு அதை மறு ஆய்வு பண்ணி அதை வந்து தேவையான மாற்றங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது.
சார், ஆன்லைன் வர்த்தகத்தை எப்படி பாக்குறீங்க?
ஃபியூச்சர்ல அரசியல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ அண்ணாச்சி
ஃபியூச்சர்ல அரசியல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இப்போ பிஜேபி கொண்டு வரக்கூடிய பொது சிவில் சட்டம், ஒரே தேர்தல், ஒரே கொள்கை, இதெல்லாம் வந்து நீங்க ஆதரிக்கிறீங்க, பாக்குறீங்க?
இது அந்த காலகட்டத்தில் சொல்கிறேன்.
சார், ஆன்லைன் வர்த்தகத்தை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு அண்ணாச்சிக்கே வந்து ஆன்லைன் வர்த்தகம் தேவைப்படுது.
இல்லை, அது வந்து தவிர்க்க முடியாது. அதாவது அதான் சொல்கிறேன், நம்ம டெக்னாலஜி வளர வளர எப்படி ஃபோன்ல இருந்து செல்போன் வந்த மாதிரி எப்போ அது போல டெக்னாலஜி வளர்ச்சி தான்.
அந்த வியாபாரம்
இல்லை, அதாவது மக்கள் பறந்து இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் அதை வியாபிச்சிருக்காங்க. இன்னைக்கு பயணங்களை குறைச்சி அவங்களுக்கு அங்கங்கே போயிட்டு நம்ம சர்வீஸ் பண்ணும்போது அது அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஆகி போயிடுது. ஸோ ஃப்ரீ ஆயிடுது. அது வந்து
சார், எத்தனை ஹீரோயின் இந்த படத்துல?
ஒரே ஒரு ஹீரோயின் தாங்க இந்த படத்துல ட்வீட் பாடுறோம்.
சார், மக்களுக்காக எந்த ஒரு போராட்டமும் கலந்து கொள்ளாம கையும் எடுக்காம விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உங்க மக்களுக்காக எப்படி செயல்படுறீங்க? ஏன்னா அறிக்கை மூலியமாவே நீங்க வந்து கண்டனம் தெரிவிக்கிறது வந்து பார்த்துட்டு
இல்லை, அவர் இப்போதானே ஆரம்பிச்சிருக்கிறாரு. இனி அவர் செயல்படட்டும். செயல்படும் போது தான் நம்ம அதை பற்றி நம்ம கருத்து கூற முடியும்.
செயல்படுறது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து அவர் வெளியே இந்த கண்டனங்களும் கூட வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரவர்சியா இருக்கிறது மட்டும்தான் அவங்க கண்டனம் தெரிவிக்கிறாரு. தவிர மற்ற எந்த விஷயமும் அவர் வந்து அது ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்மளோட வீரருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகுதி நீக்கம் பண்ணப்பட்டாங்க. அது குறித்து கூட அவர் எந்த ஒரு
இல்லை, அது வந்து இவர் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறாரு. இன்னும் அவர் செயல்பட ஆரம்பிக்கும் போது எனக்கு தெரிஞ்ச அவர் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
சார், எந்த கட்சியினரும் மதுவிலக்கை வந்து கையில் எடுத்துக்கிறாங்க. இப்போ விஜய் வரணும் எடுத்துக்கிறாரு, இப்போ திருமாவளவன் பேசப்படுறாரு.
இல்லை, அதை முழுமையாக ஒழிக்க முடியாது.
அது மட்டும் இல்லாம நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பணம் எனக்கு இந்த மாதிரியான சம்மந்தப்பட்டது.
அதை வந்து இல்லை, மது விலக்கை வந்து முழுமையாக ஒழிக்க முடியாது. அதை கட்டுப்படுத்தலாம், அவ்வளோதான் சாத்தியப்படும்.
அப்ப இப்ப திருமாவளவன் வந்து கூட்டணி கட்சியா இருந்து கொண்டு இப்ப வந்து ஒரு இது வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க. இப்ப அவர் வந்து தெரிஞ்சுதான் அது பண்றாரு.
புரியல புரியல, நீங்க கேட்குறது.
வந்து திருமாவளவன் வந்து இப்ப வந்து மதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் வந்து மாநாடு வச்சிருக்காரு. அது அதிமுக விஜய் முதற்கொண்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா அழைப்பு கொடுத்திருக்காரு.
இல்லை, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை உண்டு.
அப்ப
அது அவருடைய கொள்கையா இருக்கலாம்.
சண்டை பயிற்சியில நிறைய விபத்துகள்லாம் வருது.
சார் போல்
நீங்க வந்து ஆக்சிடென்ட் சொல்றீங்க, எப்படி சார் எந்த அளவுக்கு பாதுகாப்பு?
இல்லை, எல்லாமே இன்சூரன்ஸ் கொடுத்துருக்கோம். பாதுகாப்பு உபகரணங்கள் பயன்படுத்தப்படுது. அவங்களுக்கு முழு பாதுகாப்போட செயல்படுது.
Okay
Thank you, thank you. நன்றி, வணக்கம்.
thank you. Sir, இப்படி.